எந்த நாதா சுவாமி உங்கள் பாதம் உங்கள் திருவடிகள் போற்றி செய்தோம்.
பேரு பேரு சந்தானப்பட்டி மணிமேகலை.
உங்கள் பாதம் மல்லிகையா மலரெடுங்க மலர் பாதம் போற்றி செய்தேன். மலரெடுத்து உங்க மலர் பாதம் பாதாரம் அண்ண பாதாரமே நாங்கள் பணிந்தோம். சாமி பாதாரமே பாதாரமே நாங்கள் பணிந்தோம். மல்லிகை முல்லிகை மாமல ரோஜா, மல்லிகை முல்லிகை மாமல ரோஜா மலர் கொண்டு பாதம் பணிந்தோம்.
இன்னும் சந்ததானப்பட்டியை சேர்ந்த மணிமேகலை அவர்கள் என்னோட நம்ம நாடக சபா குழுவுக்காக ஒரு நூறு ரூபாய் நன்கொடை வாரி வழங்கியிருக்கிறது. இன்னும் பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாளுடைய அருள் பெற்று நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று பட்டி பெருகி பால்பானை பொங்கி குட்டி பெருகி குட்டப்பால் கறந்து அருகு போல் வேரூன்றி மூங்கல் போல் கிளதழைத்து அள்ளி போல் களைகளைத்து அவங்க குடும்பம் நீடோடி கால வாழ வேண்டி ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
கறந்து கிளைகளுக்கு
என்ன அருமை அண்ணா முத்துசாமி அண்ணா அவர்கள் என்ன நாடக குழுக்காக ஒரு இருபது ரூபாய் நன்கொடை வாரி வழங்கியிருக்கிறார். இன்னும் அவங்க குடும்பத்துல காத்து கருப்பு பேய் பிசாசி பில்லி சூனி மலை போல கஷ்டங்கள் இருந்தாலும் பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாளுடைய அருள் பெற்று அவங்க குடும்பத்துல இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கி அவங்க குடும்பம் மென்மேல உயர வேண்டிய ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
இன்னும் அன்பு தாயாராகப்பட்டவர் அன்பு சகோதரி நாம் அதாவது நான்கு வேட கலைஞர்களுக்கும் அவரது சொத்திலிருந்து அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்.
ஆ வழங்கியிருக்கிறார்
அவர்கள் குடும்பத்தில் அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் முன்னூறு கிளைகளை அண்ணன் தம்பி மாமன் மைத்துனன் கூட்டம் குலையாம கொண்ட பூவாடாம வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
விஜயா என்ன ஒரு என்ன முங்களிக்காட்டை சேர்ந்த விஜயா நம்மளுடைய நாடக குழுவுக்காக ஒரு ஐம்பது ரூபாய் நன்கொடை வாரி வழங்கியிருக்கிறார். இன்னும் ஆடு போன பக்கம் அரசு பெற்று பெண்ணு போன பக்கம் பெற்று பெருகி மழை போல கஷ்டங்கள் இருந்தாலும் அனைத்து தெய்வங்களுடைய அருள் பெற்று பணி போல நீங்க வேண்டும். ராமோ ஜெயம். பேர் என்ன குட்டி? இளவரசி. என்ன ஊரு?
ஈரோடு.
இன்னும் அது படிக்கின்ற கல்வி, அவங்க குடும்பத்தார் செய்கின்ற தொழில் மலை. அப்படியா? அப்படியா? அம்மா தாயே பச்சி அம்மா, முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாளே, இன்னும் உங்களுக்காட்ட சேர்ந்த பேர் என்னம்மா? பழனி மாமா. தன்னுடைய மகனுக்கு உடல்நல சரியில்லாம கொஞ்சம் மனநோயாக இருக்கிறது. அதை குணப்படுத்தி வந்தா மாதாக்கள் தவறாதபடிக்கு இப்படி நாடக குழுக்காக நூறு நூறு ரூபா நன்கொடை வாரி வழங்குறேன் என்று வேண்டுதலை வைத்திருக்கிறது. அம்மா, நீயோ ஒரு கேன பச்சிய என்று ஊர் உலகம் போற உனக்கு வைத்த கோரிக்கை என்றும் நிறைவேறாத போனதே இல்லை.
போனதில்லை.
அதனால உன்னுடைய கண் பார்வைய அந்த குழந்தை மேல இட்டு குறையில்லாத செல்வத்தை கொடுக்க வேண்டும். ராமோ ஜெயம். வினோதினி நதியா என்ன ஒரு உன்னுடைய அருள் பெற்று செல்வாக்க கொடுத்து அவங்க மனங்குளர ஆண் வாரிசு பிறந்து சுகசீவியாய் வாழ வேண்டும். பச்சியம்மா முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாளே, அந்த பெண்ணுக்கு கூட துணை இருக்க வேண்டும். ராமோ ஜெயம்.
இன்னும் முல்லை கோங்கு மந்தாரம் விருவாட்சி மனோரஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய வாசனை மிகுந்த மலர்களை எல்லாம் பறித்து வந்து உங்கள் பாதங்களை பன்னீரால் கழுவி எங்களது பட்டாடையால் துடைத்து தேவிமார்கள் மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து உங்கள் பாதங்களை ஆயிரம் கோடி வந்தனம் புரிகிறோம்.
மிதனமூர்த்தி.
கோக்கு வந்தாரம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத மலர் எடுத்து வந்து உங்கள் பாதங்களை பன்னீரால் கழுவி எங்கள் பட்ட ஆடையால் துடைத்து உங்கள் தேவிமார்களாகப்பட்ட நாங்கள் மூவரும் உங்கள் பாதமே தஞ்சம் பெற்று வந்தனம் செய்கின்றோம்.
சரி. ம் சரி. தேவிமார்களா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியாய்
மன்னா
ஓஹோ,
நீங்க எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி மன்னா?
பாதம் பணிந்ததாலே என் தேவியாலே கேள்வி,
மன்னா,
ஆடுகாரி ஆடுகாரிங்க
ஓ சாமி மன்னா,
என் தேவியாலே கேள்வி,
மன்னா கண்ணனி பாருலைகள் வாழ்ந்திருப்பாய் என் தேவிகளால் பாரு. அப்படியா சுவாமி மன்னா, என் பாதம் பணிந்ததாலே என் தேவிகளே கேளி. என் தேவிகளே கேளி. கண்ணனி என்ன சுகமாந்திருப்பாய் என் தேவிகளே பாரு.
சுவாமி மன்னா,
உன் பாதம் அது கண்டேடி பணிந்ததால கண்ணனி பாருலைகள் தேவியாலே நீ வாசிருப்பாய்.
ஆகட்டும் சுவாமி.
திருமணி மாதா மலரடி பணிந்தாய், திருமணி மாதா மலரடி பணிந்தாய், திருமணி மாதா மலரடி பணிந்தாய். ஓ பாதம் பணிந்ததால
சுவாமி மன்னா,
தேவிமார்களா,
எப்படி வந்தா?
என்னுடைய திவ்ய பாதங்களை பணிந்தபடியாய் என்றென்றும் என்றென்றும் குறையில்லாத சுகசீவியாய் வாழ்ந்திருப்பாய்.
ஆகட்டும் பாய்.
சுவாமி, தங்களுடைய சித்தமே எங்களுடைய பாக்கியம் சுவாமி.
ஆகட்டும்.
சுவாமி சுவாமி, அடுத்தது ஒரு செய்தி என்ன?
ம்
சாமி அம்மனோட சொல்லுமையா சாமி வரவழைத்த செய்தி என்ன?
பார்த்து பார்த்து பெயில் பிரிஞ்சு போயிரும்போது ஏய் பாத்து
சாமி அம்மனோட சொல்லும் ஐயா. பிராணநாதா பிராணநாதா பிராணநாதா.
அது வந்து வேஸ்ட். இதுதான் பெஸ்ட்.
ஏடா ஒரு மாதிரி ஒரு மாதிரி நாரு
சுவாமி நாதா,
எப்படி?
அரண்மனையில் ஆயிரம் தாதிமார்களுடன் இருந்த எங்களை அதி சீக்கிரமாக வரவழைத்த காரணம் என்ன சுவாமி?
சரி ம் தேவிகளா, நான் தினந்தோறும் கொழுப்பட்டவங்க போக வேண்டும்.
சுவாமி
ஐம்பத்தாறு தேசத்துல ஐம்பத்தைந்து நாட்டு மன்னர்கள் யார் யார் கப்பம் கட்டியிருக்கிறார்கள்,
சரிங்க.
ஓஹோ
யார் யார் சுங்கவரி செலுத்தாமல் இருக்கிறார்கள் அப்படி என்று நான் கணக்கீடு பார்க்க வேண்டும்.
ஓ, வரி வசூல் செய்ததெல்லாம் கணக்கு பார்க்க வேண்டும்.
ஆமாங்க
அப்படி சுங்கவரி செலுத்தவர்களுக்கு தன்மானம், சுங்கவரி செலுத்தாதவர்களுக்கு தண்டனை.
ஓஹோ,
அதனால நான் கொழுமண்டபம் சென்று நான் கணக்கெல்லாம் பார்க்க வேண்டும். அதனால நான் கொழுமண்டபம் போய் வருகிறேன். உங்களிடத்த சொல்லிட்டு வர போகத்தான் உங்களை வரவழைத்தேன்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும். நாங்களும் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுவாமி.
சென்று வாருங்கள்.
போய் வாருங்கள். யாருக்கு
ஏங்க போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
உடனே வந்துடுறோம்.
நீங்க வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி நான் திறந்து வச்சுட்டே இருப்பேங்க.
ம், நீ அப்படியே திறந்து வையா, நாய் நாய்
கதவை
திறந்து வைக்காத நாய் நீக்கி போடும்.
நக்கட்டும்.
டே கதவடா உண்டா.
ஓடி தேவையா
மந்திரிவார்களா, இப்பொழுதே நம்ம குழுப்பட்டவங்க செல்ல வேண்டும்.
சுவாமி மகாராஜா. ஆமாங்க, கொழுமண்டபம் செல்ல வேண்டும்.
யார் யார் சிற்றரசர்கள், யார் யார் கற்பப்பணம் செலுத்தியிருக்கிறார்கள், யார் யார் செலுத்தவில்லை என்று நம்ம சிட்டா நோட்டை எடுத்து கணக்கு பார்க்கணும்.
ஆகட்டும்.
அதனால காலதாமதம் ஆகிறது. புறப்படு போலாம்.